Tamil Nadu teacher eligibility test TET பதினோராம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து இயல் ஐந்து பதிற்றுப்பத்து குமட்டூர் கண்ணனார் அவர்கள் எழுதிய பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க பாடப்பகுதியில். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒன்று, பதி பிழைப்பு அறியாது துய்த்தல் எய்தி. இத்தொடரில் வாழ்தல் என்னும் பொருளுடைய சொல். வாழ்தல் அப்படின்னா பிழைப்பு. ரெண்டு, புறவையின் புறவையின் பெரிய நல்கி ஏமம் ஆகிய சீர்கெழு விழவின். இத்தொடரில் பாதுகாப்பு என்னும் பொருளை உணர்த்தும் சொல். ஏமம்னா பாதுகாப்பு. மூன்று, சேர மன்னர் பதின்மரின் சிறப்புகளை எடுத்து இயம்பும் நூல் பதிற்றுப்பத்து. நான்கு, சீர்கெழு விழவின் நெடியோன் அன்ன நல்லிசை ஒடியா மைந்தனின் பண்பு பல நயத்தை. இப்பாடலில் நெடியோன் என்பவன் யார்? இந்த பாடல் நெடியோன் அப்படின்றது திருமால். ஐந்து, உரு பசியும் ஓவா பிணியும் சிறு பகையும் சேராது இயல்வது நாடு என்று கூறியவர். இது வந்து திருவள்ளுவர் திருக்குறள் இது. ஆறு, இமயத்தில் வில் பொறித்தவன். இமய வரம்பன் நெடுஞ்சேரலாதன். இமய வரம்பன் கொடுக்க மாட்டாங்க, நெடுஞ்சேரலாதன் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஏன்னா இமய வரம்பன் கொடுத்தாவே உங்களுக்கு ஆன்சர் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. அதனால நெடுஞ்சேரலாதன் தான் கொடுப்பாங்க. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, இமய வரம்பன் நெடுஞ்சேரலாதன். ஏழு, கடம்பர்களை வென்றவன். இமய வரம்பன் நெடுஞ்சேரலாதன். எட்டு, பதிற்று பத்துள் இரண்டாம் பத்தை பாடியவர் குமட்டூர் கண்ணனார். இந்த பாடல் பாடியவர். ஒன்பது, நிறை வெள்ளம் என்னும் தொடரின் பொருள். நிறை வெள்ளம் அப்படின்னா நரகத்து வீரர்கள்னு அர்த்தம். பத்து, வண்ணம் என்பது. ஸோ வந்தம் வண்ணம் அப்படின்னா சந்த வேறுபாடு, சரிங்களா? இந்த மூணு சுழின்னு மூணு சுழினா அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு சுழின்னு ரெண்டு சுழினா வந்தால் வேற, அது வண்ணம் கலர். இது வண்ணம் சந்த வேறுபாடு. பதினொன்று, பதிற்று பத்து நூல் முழுமையும் டேஸ் திணையில் அமைந்துள்ளது. இது பாடான் திணை. ஏன்னா எல்லாமே அரசர்களை பற்றி சொல்றதுனால பாடான் திணை. பன்னெண்டு, பதிற்று பத்து என்பது டேஸ் மன்னர்கள் பத்து பேரின் சிறப்புகளை பாடுவது.
பதிற்று பத்துனாவே நீங்கள் சேர மன்னர்கள், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. பதிமூணு பாடப்படும் ஆண்மகனின் ஒழுங்கலார்களை கூறும் திணை பாடான் திணை. பதினாலு சந்த வேறுபாட்டை குறிப்பது டேஸ் என்னும் தொடர். அது வண்ணம். இப்போதான் பார்த்தோம் நம்ம, வண்ணம்னா சந்த வேறுபாடு. மூணு சொல்லின்னு மூணு சொல்லினா. பதினைந்து பதிற்று பத்துள் கிடைக்காத பத்துகள். பார்த்தீங்கன்னா முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்கல. பதினாறு இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை பாட்டுடை தலைவனாக கொண்டது. நமக்கு பாடப்பகுதி இரண்டாம் பத்து. பதினேழு பொறுத்துக. சான்றோர் புது வருவாய் மிகு வலிமை வியப்படைந்தேன் கடுந்துப்பு மருண்டெனன் யானர் புறையோர். பார்த்தீங்கன்னா சான்றோர் அப்படின்னா புறையோர், புது வருவாய் அப்படின்னா யானர், மிகு வலிமை அப்படின்னா கடுந்துப்பு, வியப்படைந்தேன்னா மருண்டெனன். பதினெட்டு வடக்கே இமயமலை வரை படையெடுத்து சென்று வெற்றி பெற்று இமயத்தில் வில்லினை பொறித்தவன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். பத்தொன்பது செய்யுள் அடிகளை வரையறை செய்வது. அதுக்கு பேர் தூக்குன்னு பேரு. இருபது வஞ்சிப்பாவின் இறுதி அடி போன்றோ ஆசிரிய வடிவின் இறுதி போன்றோ அமைவது. அது வந்து செந்தூக்கு. இருபத்தி ஒன்று யாரிடமிருந்து குமட்டூர் கண்ணனார் உம்பட்காட்டில் ஐநூறு ஊர்களையும் தென்னாட்டு வருவாயில் பாதியையும் பரிசாக பெற்றார்? இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு வேலை பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.